ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன் வசம் ஆக வேண்டுமோ, யார் உன் காலடி தேடி வர வேண்டுமோ, அவரே உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உனக்கு உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் உன்னை விட்டு விலகி இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன் காலடி தேடி நீயே கதி என்று உன்னையே சுற்றி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். உறங்குவதற்கு முன் இதை மட்டும் செய்துவிட்டு உறங்கு. மூன்று நாட்களில் நீ எதை எதிர்பார்க்கிறாயோ, யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அவரே உன்னை தேடி வருவார், உன்னோடு பேசுவார். உங்களுக்குள் இருந்த அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நடக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற சிந்தனையோடு நீ இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, மனம் தளராதே. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன்னுடைய வெகுநாள் கனவை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உறங்குவதற்கு முன் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை ஒரு காகிதத்தில் எழுதி ஐந்து ஏலக்காய், ஐந்து கிராம்பு, கொஞ்சம் கல்வுப்பு இவைகளை மடித்து நீ தூங்குவதற்கு முன் இவை அனைத்தையும் ஒரு காகிதத்தில் வைத்து மடித்து யார் உன்னோடு பேச வேண்டுமோ, யார் உன் காலடி தேடி வர வேண்டுமோ, யார் உன்னையே சுற்றி வர வேண்டுமோ அவருடைய பெயரை அந்த காகிதத்தில் எழுதி அதை மடித்து நீ தூங்குவதற்கு முன் உன்னுடைய தலையணைக்கு கீழே வைத்துவிடு. மூன்று நாட்கள் இதை செய். யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவரே காந்தமோல் உன் ஆழ்மனதால் ஈர்க்கப்பட்டு உன் வசம் ஆவார் என்பதை உன் சாயப்பா இன்றைய வியாழன் வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். மூன்று நாட்கள் கழித்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவரே உன்னை நாடி வருவார், உன் வசம் ஆவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.